அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel Bk News Report. இன்றைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இலங்கையை வந்து உழப்பி போட்ட ஒரு விஷயம்னு சொல்லலாம். அதாவது நேற்று தினம் இடம்பெற்ற அனுராதபுரத்துல இடம்பெற்ற வைத்தியருடைய பாலியல் வன்புணர்வு தொடர்பான சம்பவம். இது தொடர்பாக வந்து நீங்கள் சமூக ஊடகங்களை வந்து நிறைய காணொலிகளை வந்து பார்த்திருப்பீங்க. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா என்னோட இந்த யூடியூப் தளத்திலையும் வந்து நேற்று தினம் இது தொடர்பான விஷயங்கள் வந்து பதிவேற்றி இருந்தேன். இன்று வந்து அது தொடர்பான முக்கியமான விடயம் ஒன்று உங்களுக்கு கொள்ளாமல் நினைக்கிறேன். அந்த விஷயம் தொடர்பாக வந்து முக்கியமான பல விடயங்கள் வந்து இன்றைய கிடைக்கப்பெற்றது. அதன் அடிப்படையில் இந்த வீடியோ அது தொடர்பாக தான் அமைய போது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னென்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நேற்றைய தினம் அனுராதபுரத்துல ஒரு வைத்தியர் ஒருவர் பாலியல் வன்புணர்வுக்கு உட்பட்ட சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கு. அதாவது நேற்று தினம் பன்னிரெண்டாம் தேதி மார்ச் மாதம், அதாவது அவர் தன்னுடைய வேலையை முடித்துவிட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்து குவார்டர்ஸ், அதாவது டீச்சிங் ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க, ஆஹ் நம்முடைய வைத்தியர்கள் எல்லாம் தங்கி இருக்கக்கூடிய குவார்டர்ஸ் இருக்கும் அவர்களுக்கு. அங்கே அனுராதபுரத்துல வந்து தன் அந்த ஹாஸ்பிட்டல், அதாவது அனுராதபுரத்துல போதனா வைத்தியசாலையில் தன்னுடைய வேலையை முடித்துவிட்டு குவார்டர்ஸுக்கு போய் கொண்டு வந்த doctor வந்து ஆஹ் குவார்டர்ஸ்ல, அதாவது அந்த வளாகத்துல வைத்து வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கார். இது தொடர்பா வந்து இன்றைய தகவல் என்ன கிடைத்திருக்கான்னு பாத்தீங்கன்னா, அவருடைய தொலைபேசி வந்து களவெடுப்பதற்காக வந்த நபரே இவ்வாறான வன்புணர்வு வந்து ஏற்படுத்தி இருக்காருன்றது மாதிரி தெரியப்பட்டிருக்கு. அதாவது தொலைபேசியை வந்து திருடுறதுக்காக தான் அந்த நபர் வந்திருக்க. பட் இருந்தாலும் அந்த இடத்துல வந்து அந்த பாலியல் வன்புணர்வுக்கு அந்த doctor வந்து ஏற்படுத்தி விட்டு அவர் அவருடைய தொலைபேசியை வந்து பறித்து சென்றிருக்கார். இவ்வாறாக இந்த சம்பவம் பற்றின விஷயம் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. சோ இது தொடர்பா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, அனுராதபுரம் மட்டுமல்ல அஹ் பெரும்பாலான இடங்கள்ல வந்து வைத்திய சங்கம் வந்து பணிப்புறக்கணிப்புல வந்து ஈடுபட்டிருக்கு. அஹ் இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, இன்றைய தினம் யாழ்ப்பாண அஹ் போதனா வைத்தியசாலையிலும் வந்து பணிப்புறக்கணிப்பு வந்து அஹ் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அவரோட பாத்தீங்கன்னு சொன்னா, அமைச்சர் ஆனந்த விஜயபால இது தொடர்பா வந்து நாடாளுமன்ற அமர்விலையும் வந்து கோரியிருந்தார். அந்த குற்றவாளிக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற மாதிரியும், இது தொடர்பா வந்து இனி வரும் காலங்கள்ல இவ்வாறான சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்ற மாதிரியும் வந்து அவர் குறிப்பிட்டிருந்தார். அவரோட பாத்தீங்கன்னு சொன்னா, நாடாளுமன்ற அமர்வில் அஹ் கட்சிகளுக்கு இடையே வந்து இது பற்றின விவாதம் வந்து இடம்பெற்றிருக்கு. அதாவது இனி வரும் காலங்கள்ல இவ்வாறான நிலை ஒன்று ஏற்படக்கூடாது என்ற மாதிரி வந்து விவாதித்துள்ளதாக வந்து தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பணி புறக்கணிப்பு வந்து இன்றைய தினம் காலையில இருந்து பணி புறக்கணிப்பு வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள் வைத்தியர் சங்கம். ஆனாலும் வந்து அவர்கள் என்ன கூறியிருக்காங்கன்னு சொன்னா, ஆஹ் அந்த நபர் வந்து இன்றைய தினம் ஏழு மணி அளவில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். ஆஹ் இவ யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த குற்றவாளி யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஆஹ் முன்னாள் வந்து இராணுவத்திலிருந்து தப்பித்து சென்ற ஒரு நபர் என்ற மாதிரியும் கூறப்படுகிறார். அதோட வந்து தீவிரர் என்ற மாதிரியும் வந்து கூறியிருக்காங்க. முப்பத்தி நான்கு வயதான ஒரு ஆண் தான் இவ்வாறான செயற்பாடுல வந்து ஈடுபட்டிருக்கு. சோ பாத்தீங்கன்னு சொன்னா, இவரை வந்து இன்றைக்கு ஏழு மணி அளவுல கைது செஞ்சிருக்காங்க. ஆனாலும் பணி புறக்கணிப்பு வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. வைத்திய சங்கம் வந்து என்ன கூறியிருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, நாளை காலை எட்டு மணி வரை, அதாவது வந்து பதிமூணாம் தேதி எட்டு மணி வரையும் வந்து தங்களுடைய பணி புறக்கணிப்பு வந்து நிறுத்தப்பட போவது இல்லை என்ற மாதிரியும் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். அது வரையும் தொடரும் என்ற மாதிரியும் வந்து கூறியிருக்கிறார்கள். அதாவது வந்து இனி வரும் காலங்கள்ல இது மாதிரியான ஒரு சம்பவம் நடைபெறக்கூடாது என்றும் அந்த வைத்தியருக்கு வந்து தகுந்த நீதி கிடைக்க வேண்டும் என்றதுக்காக வந்து இந்த புறக்கணிப்பு வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. பாத்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய நாட்டின் சட்டத்தின்படி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து ஏ பிரிவின் படி பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு குற்றம் இடம்பெற்றால் அந்த குற்றத்துல ஆஹ் துன்பிரயோகப்பட்ட துஷ்பிரயோகப்பட்ட நபர் பற்றின விஷயம் வந்து வெளியில வந்து கூறக்கூடாது என்றது வந்து சட்டத்திலே இருக்கு. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா மீடியா எத்திக்ஸ்ல வந்து ஒரு விஷயம் வந்து இடம்பெற்றால் அது பற்றி, அதாவது வந்து அந்த பாதிக்கப்பட்டவர் மற்றும் சந்தேகத்துக்கு இட சந்தேகத்துக்கு இடமாக கைது செய்யப்பட்ட நபர் பற்றின விஷயம் வந்து நாங்கள் குறிப்பிடக்கூடாதுன்றது வந்து மீடியா எத்திக்ஸ்லயும் வந்து குறிப்பிடப்பட்ட ஒரு விஷயமா வந்து காணப்படுது. ஆனா எங்க நாட்டை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா வித்யா கொலை வழக்கு, சியா சௌதமி கொலை வழக்கு, ஹரிஷ்ணவி கொலை வழக்கு, எல்லா கொலை வழக்கிலையும் வந்து அந்த பிள்ளைகளுடைய பேர்கள் வந்து பா பாவிக்கப்பட்டது. அவரோட வந்து கூகுள பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுடைய புகைப்படங்கள் வந்து பதிவேற்றிருக்கிறார்கள். அவர்களுடைய தாய் தந்தையருடைய புகைப்படங்கள் வந்து பதிவேற்றப்பட்டிருக்கு. அவங்களோட உறவினர்களுடைய புகைப்படங்கள் வந்து பதிவேற்றப்பட்டிருக்கு. இவ்வாறான விஷயங்கள் வந்து எங்களோட சட்டத்துல வந்து இதுக்கான அனுமதி வந்து இல்லை. எந்த ஒரு நபரும் வந்து துஷ்பிரயோகத்துக்கு உட்பட்டால் அவருடைய புகைப்படங்கள் போடுவது வந்து எங்களோட சட்டத்துல வந்து அனுமதி இல்லை. அந்த புகைப்படங்கள் போடுற நபருக்கு எதிராக வந்து நாங்கள் வந்து ஒரு கேஸை வந்து முன்னெடுக்கலாம்ன்றது வந்து எங்களோட சட்டத்துல இருக்கு. ஆனா இதை வந்து யாருமே இப்பத்த காலத்துல கை கடைபிடிக்கிறது இல்லை. ஆனா இந்த கேஸை பொறுத்தவரையில அது இப்ப இப்ப மீடியாஸ் வந்து கொஞ்சமே டெவலப் ஆயிட்டுன்னு சொல்லலாம். இந்த கேஸை பொறுத்தவரையில அந்த பெண்ணின் யாருன்றதும் தெரியாது. துஷ்பிரயோகம் செய்த நபருடைய முகம் வந்து பெரிதாக வந்து எந்த மீடியாலையும் காட்டப்படவில்லை. கண்கள் மறைத்த நிலையிலே வந்து காட்டப்பட்டிருக்கு. சோ மீடியாஸ் வந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சம் வந்து எத்திக்ஸா நடந்து கொண்டிருக்கு. ஆனா சோசியல் மீடியால வந்து நிறைய மீடியாஸ் வந்து அவ்வாறு நடந்து கொள்றது இல்லை. ஆஹ் அது தொடர்பான வந்து விழிப்புணர்வா இருந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னா இன்னொருத்தர் பர்சனல் விஷயங்களை வந்து நாங்க ஷேர் பண்ணும் போதோ அல்லது வந்து இவ்வாறான விடயங்கள் ஷேர் பண்ணும் போதோ வந்து ஊடகங்கள் வந்து நெறிமுறைக்கு அமைவாக வந்து நடந்து கொள்ள வேண்டும். அந்த நெறிமுறைக்கு அமைவாக வந்து இந்த இடத்துல வந்து அந்த பெண்ணுடைய பேரோ அந்த துஷ்பிரயோகத்தை மேற்கொண்ட நபருடைய பேரோ வந்து நாங்கள் குறிப்பிடப்படவில்லை என்றது வந்து எங்களுடைய தளம் தார்வா சார்பா வந்து நாங்கள் குறிப்பிட்டுள்ளோம். பாத்தீங்கன்னு சொன்னா நாட்டுல வந்து நிறைய பேர் இது தொடர்பாக வந்து நிறைய விஷயம் விதமான கருத்துக்களை வந்து கூறி வருகிறார்கள். அதாவது நாட்டுல வந்து பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாமல் போய்விட்டது என்ற ஒரு நிலைப்பாடு வந்து ஏற்படுகின்றது என்று சொன்னா இவ்வாறான செயற்பாடுகள் வந்து காலப்போக்கில் வந்து அதிகரித்துக் கொண்டே செல்லுகிறது. நேற்று தினம் பாத்தீங்கன்னு சொன்னா தெல்லிப்பளையில ஒரு மனநலம் குறைந்த ஒரு பெண் வந்து பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு வந்து உட்படுத்தப்பட்டிருக்கிறார். அதுக்கு முதல் பாத்தீங்கன்னு சொன்னா இன்னொரு நபர் இவ்வாறு வந்து பாலியல் சீண்டலுக்கு வந்து உட்படுத்தப்பட்டிருக்கிறார். இன்னொரு இடத்துல மானிப்பாய், அதாவது மானிப்பாய் பிரதேசத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மனநலம் குறைந்த ஒரு நபர் வந்து கட்டி வைத்து துன்புறுத்தப்பட்டிருக்கிறார். சோ இப்படியா வந்து எங்களுடைய சமுதாயம் வந்து எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று தெரியவில்லை. இன்னொரு பக்கம் புறம் பாத்தீங்கன்னு சொன்னா துப்பாக்கி சூடு, போதை வஸ்து கடத்தல் அவ்வாறாக சென்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய இலங்கை வந்து எதை நோக்கி செல்கின்றது என்பது வந்து எல்லாருடைய மனதிலும் வந்து ஒரு கேள்விக்குறியாக அமைந்து கொண்டிருக்கு. பெண்களுடைய பாதுகாப்பு வந்து கேள்விக்குறியாகிவிட்டதா என்றதும் வந்து அஹ் பலவரால வந்து இந்த விஷயம் வந்து கேள்வி கேட்கப்படுது. சோ எல்லாரும் வந்து அவதானமா இருந்து கொள்ளுங்க. எந்த நேரத்திலையும் வந்து எந்த விஷயம் நடந்து கொள்ளலாம். நேற்றைய தினமும் வந்து என்னோட காலையில கூறியிருந்தேன், எந்த நேரம் வந்து எந்த விஷயம் நடந்து கொள்ளலாம். சோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நாங்கள் எங்களுடைய பாதுகாப்பை நாங்களாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். சோ அதுக்கேற்ற மாதிரி ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் வந்து அஹ் தங்களுடைய பாதுகாப்பை வந்து தாங்கள் உறுதிப்படுத்துவது மிகவும் நல்ல விஷயமாக அமையும் என்று சொன்னா இப்பத்த எங்களுடைய சமுதாயம் வந்து எதை நோக்கி செல்கிறது என்று யாருக்குமே தெரியாது. சோ இந்த நியூஸ் வந்து இவ்வளவுதான். இதே மாதிரி இலங்கையில் நடக்கும் விடயங்களை வந்து இலங்கையில் மட்டுமல்லாமல் உலகளாவிய ரீதியில் நடக்கும் விடயங்களை வந்து உடனுக்குடன் அறிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா Bk News Report வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்க என்னோட சேனலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலியில உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் பானு.